தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
முப்பது ஆண்டுகளாக இயங்கி வந்த மனோ ஜுவல்லர்ஸ் தங்க நகை கடை உரிமையாளர்கள் வாடிக்கையாளர்களிடம் பழைய நகையை கொடுத்து புதிய நகை பெறுவோம் என்று ஆசை வார்த்தை கூறி கோடிக்கணக்கான நகைகளுடன் தலைமறைவாகிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையைச் சேர்ந்த பூபதி, ராஜசேகரன் ஆகியோர் இந்த கடையை நடத்தி வந்தனர். மதுரை மட்டுமன்றி ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பலரும் இவர்களிடம் நகை பரிமாற்றம் செய்து வந்தனர். ஆனால் இரண்டு மாதங்களுக்கு முன்பு திடீரென கடை மூடப்பட்டதோடு உரிமையாளர்களும் காணாமல் போய்விட்டனர். நம்பிக்கையுடன் தங்க நகைகளை கொடுத்த வாடிக்கையாளர்கள் இப்போது கடும் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். முன்னதாக தெற்கு வாசல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படாததால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்று மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்தனர். எங்களது நகைகளை மீட்டுத்தர போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, தற்கொலை செய்தால்தான் நடவடிக்கை எடுப்பீர்களா என கொதித்தெழுந்தனர். மேலும் இந்த நகை மோசடி வழக்கில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாடிக்கையாளர்கள் கோரிக்கை வைத்தனர்.